இன்று உச்சநீதிமன்றத்தில் ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கான பதில் தொடர்பான அரசியல் சாசன பெஞ்ச் வழக்கு இன்று தலைமை நீதிபதி முன்பு வந்துள்ளது. தொடர்ந்து ஒரு நான்கு நாட்கள் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மோடி அரசாங்கத்தின் மத்திய அரசு சார்பாக வாதாடுகின்ற வக்கீல்கள் கூறுகின்றார்கள், எந்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பல எம்எல்ஏக்களால் ஒரு சட்டம் விவாதிக்கப்பட்டு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளால் அவை நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனை அனுப்பப்பட்டால் அந்த ஒரே ஒரு ஆளுநர் விருப்பப்பட்டால் கையெழுத்து போடலாம், இல்லை என்றால் பல ஆண்டுகள் அதை பற்றி எதுவும் செய்யக்கூடாது என்று ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிலை உச்சநீதிமன்றத்தில் இன்று வைத்தார். குறிப்பாக தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள், பாண்டிச்சேரியில் முப்பது எம்எல்ஏக்கள், மூன்று நியமன எம்எல்ஏக்கள், இவர்களெல்லாம் கூடி ஒரு சட்டத்தை சட்ட முன்வடிவை உருவாக்கினால் அந்த சட்டத்தை ஆளுநர் ஆளுநர் என்பவர் யார்? நாளை ஐக்கிய ஜனதாதள மாநில தலைவரான பாண்டிச்சேரி ஆறுமுகம் சரவணன் ஆகிய என்னை கூட ஒரு ஆளுநராக நியமிக்கலாம். நான் ஒரு டிகிரி மட்டும்தான் முடித்திருக்கிறேன். படிக்காத ஒருவரை கூட ஆளுநராக நியமிக்க இந்த இந்திய சட்டத்தில் உள்ளது. அப்படி சில தற்கூரி ஆளுநர்கள் கூட நியமிக்கப்படலாம். ஒரு பண்பட்ட அந்த சட்டசபையில் பல ஐஏஎஸ் அதிகாரிகளால் மாநில நிர்வாகத்தால் உருவாக்கப்பட்டு அதை சட்டசபையில் சபாநாயகர் மூலம் விவாதிக்கப்பட்டு ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாட்கள் அதனுடைய சாதக பாதகங்களை விவாதித்து அதில் பல திருத்தங்களை செய்து அதை சட்ட அமைச்சகம்தான் உருவாக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு சட்ட அமைச்சகம் அதை அதை ஒரு கள்ளுக்கடை திறக்கலாம் என்ற ஒரு சட்டம் வருகிறது என்றால் அதனால் ஏற்படும் சாதக பாதகங்களை அந்த சட்ட அமைச்சகம் ஆராய்ந்து அதில் சட்ட அமைச்சகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே ஐஏஎஸ் படித்த உயர் அதிகாரிகள், அவர்கள் மூலம் அது ச தலைமைச் செயலகத்துக்கு வருகிறது. அதன் பிறகு மந்திரி சபைக்கு வருகிறது. அதை மந்திரி சபை எந்தெந்த சட்டத்தை இந்த சட்டசபையில் நிறைவேற்றலாம் என்று ஒரு முடிவெடுத்து அதை தீர்மானமாக கொடுக்கிறார்கள். அதன் பிறகு சட்டசபையில் நடக்கிறது. சட்டசபையில் இதை தாக்கல் செய்யப்படுகிறது. அதை பற்றி விவரங்கள் அனைத்தும் எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதன் பிறகு பெரும்பான்மையான மூன்றில் இரண்டு பங்கு மூன் பெரும்பான்மையான ஆதரவுடன் அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக இந்த இந்திய சட்டத்தில் உள்ள ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆளுநர் என்ன செய்ய வேண்டும்?
பல்வேறு தரப்பினரால் நீதி சம்பந்தமானவும் மற்றும் சமுதாய சம்பந்தமாகவும் ஜனநாயகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தை உடனடியாக கையெழுத்திட்டு அதை சட்டமாக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு அதை ஒரு குப்பையில் போட்டுவிட்டு, தமிழகத்தில் பன்னிரெண்டு சட்டங்கள் பல ஆண்டுகளாக இருக்கிறது, கேட்கவும் முடியாது. நான் எப்போது விருப்பப்படுகிறேன் அப்படி கேட்டால் உடனே ஜனாதிபதி அனுப்பிவிடுகிறது. ஜனாதிபதி யார்? இந்திய சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் ஜனாதிபதி ஆகலாம்.